என்னம்மா உன் பிரச்சனை பெரிய பிரச்சனை இருக்குது. ஸோ ஆட்டு போய் நான் பஞ்சாயத்து பண்ணி தீர்க்குறது உங்கள் பஞ்சாயத்தை? ஆ சரி சொல்லு சொல்லு. இடத்தை தான் பேசுவோம். உங்களுக்கு என்ன தான் நான் சொல்லி சொல்லி திருத்துறது? உங்கள் மாமியார்ட்ட பேச முடியுமா? உங்ககிட்ட பேச முடியுமா? ஆற்று தான் நான் கூப்பிட்டு போகிறது நியாயத்தை உங்கள் நியாயத்துக்கு. ஆ எப்போ பார்த்தாலும் நான் மாமியார் மருமகள் சண்டை ஏதோ ஒரு நேரம் பிடிக்குது. நம்ம குடும்பமாக பிறந்த சண்டை இல்லாமல் எந்த ஒரு சண்டை இல்லாமல் இருக்குது. அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். மருமகன்று உடனே வேற எங்கள் அண்ணன் பெற்று வளர்த்து கட்டி கொடுத்துருக்கு. ம் என்ன செய்வ? ஆ என்ன சும்மா பேசியிருக்க? மாமியா பேசாமல் இருப்பாளா? எத்த மாமியா பேசாமல் இருப்பா இந்த காலத்தில்? எல்லாம் பேசித்தாம்மா இருப்பாங்க. அம்மா தான் பொறுத்து போனவர் வேலை வெட்டி செய்யணும் வெட்டி செய்யணும். மாமியார் என்னான்னு கேட்கணும். சும்மா குடிச்சுக்கிட்டு அப்புறம் சும்மா பேசுகிறா பேசுகிறான்னு எப்போ பேசாமல் இருப்பான் அந்த காலத்தில்? நல்லா வேலை போ. அந்நியத்தில்
ம், கதவு.
கொஞ்ச நேரம் கம்முன்ருமா குடும்ப பேசி பேசி அப்படின்ட்டு. ஏம்மா நீ நீ சொல்கிறது புரியுதாங்க அண்ணன் பிள்ளை? நான் சொல்கிறத கொஞ்சம் கேட்டு பேசு. அந்நியத்தில் போய் இந்த போடு போட்டுக்கிருக்கே. ஒன்னே வேறு நல்ல வேலை நான் கட்டிக்கிறது நான் கேவலப்பட்டுருக்கணும் போலுக்கு சொந்தத்தில். ஆ யாரும் சண்டை பிடிக்காமல் இருக்காப்பா? ஆட்டு போய் பஞ்சாயத்து பண்ணுறது? உங்கள் சண்டைக்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்கம்மா. என்னம்மா பிரச்சனை? கொஞ்சம் குடும்ப பேச்சு பேசிக்கிறீங்கம்மா, கொஞ்சம் பொறுமா பேசுவோம். ஒன்றும் இல்லை சொல்லு. ஆ சொல்லு, புரியுதே? சொல்லு சொல்லு சொல்லு. அழுகாத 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 அழுகாத. அழுது என்ன செய்ய போகிறோம் சொல்லு சொல்லு. அழுகாத என்ன செய்ய போகிறோம்? ஒரு பிள்ளை வேறு குழந்தை வேறு வந்துருச்சு வச்சாச்சு, இங்கே என்ன செய்ய போகிறோம்? ஏப்பா சொல்லு. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு டைம் போனேன். எதாக இருந்தாலும் பொறுத்து போ. இப்போ நான் பேசினா பொறுத்து போக மாட்டியா? அப்படி பொறுத்து போ. விடிய எந்திரிச்சு பொம்பளை பிள்ளை வளர்க்கணும், கழுவணும், கூட்டணும், கும்மி அதான் சண்டை வருதுன்றாங்க. எதெல்லாம் எதெல்லாம் சண்டை வருது? சண்டையை சொல்லு, விவரத்தை சொல்லு.
அம்மா கதவு தட்டினியம்மா, கதவு தட்டினீங்களேம்மா, என்னன்னு தெரியல.
என்ன பூங்காவனா? கொஞ்சம் சின்ன வேலை பேசிக்கிற பொறுமை சொல்கிறேன் அப்படின்ட்டு. ஆ சொல்லுப்பா, சொல்லு சொல்லு. ஏம்மா சண்டையெல்லாம் வராமலாம் இருக்காதும்மா, அழுகாத. எதாக இருந்தாலும் பேசிக்கிடுவோம், வா ஆளுக்கு பேசுவோம். நான் பேசிட்டு கூப்பிட்றேன், கோளாறு கேட்குறேன், யாராச்சும் கேட்குறேன். என்ன செய்கிறது? ஆ இனத்துவா அப்புறம் என்ன செய்கிறது? இப்போ எப்படியா இருந்தானே ஆகணும். பொம்பளை பிள்ளையா பிறந்தா ஒன்று வீடு போகிறவங்க நல்லது கெட்டது எல்லாமே அனுசரிச்சுட்டு அதுக்கு பொழைச்சி போகணும். ஆ இப்போ நாங்களாம் இல்லையா? ஒருத்தரை பார்த்து கற்றுக்கணும்மா பொம்பளை பிள்ளை. இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு வயசு வருதா?
அம்மா
இருமா கொஞ்சம் பொறுமா. என்ன பூங்காவனம் பிரச்சனை இப்போ?
என்னம்மா கதவு தட்டினீங்களேம்மா, அதான் என்னன்னு கேட்கலான்னு கேட்டேன்.
ஒரு சின்ன குடும்ப க கஷ்டத்தை பேசி சொல்லி சொல்லி பேசியிருக்க. நீ வேற எம்மா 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 கிட்ட இருக்க.
உங்க குடும்ப கதவுக்கு என் கதவு எதுக்கும்மா அப்படி தட்டிட்டு வந்த? நான் என்னம்மா என்னம்மா ஏதோ ஒண்ணு இல்லை, நான் கதவை திறந்துட்டு வந்து கேட்குறேன்.
ஓங்கதை வார தட்டுனா ஓங்கதை வார தட்டுனா
அப்புறம் இது யார் கதவு? இது என் கதவு தானா?
பாலும்பா நல்லா உள்ள பெச்சாக்கார புள்ள பாப்பாங்க.
ஐயோ இதெல்லாம் என்னடி வம்பா இருக்குது.
ஒரு போன் பேச ஒரு ஆள் இல்லை.
அழுத்து உளுத்து போன்னு பேசுனா இந்த அநியாயத்தை கட்டமா. இந்த பாய்க்கு இருந்தா வாட்டு பேக்க கொஞ்சம் கேட்பான். இந்த பாய்க்கு எங்க போனான்னு தெரியல. அது வாட்டு பூங்கா வேணாம். என்னம்மா என்னம்மா ஒன்றும் இல்லை சாமி.
ஏக்கா இங்க வாக்கா, இந்த பஞ்சாயத்து என்னன்னு கேளுக்கா. இங்க வா.
அங்கே போயிட்டான். சொல்லுப்பா, நீ சொல்லுப்பா, நீ சொல்லு.
சும்மா தூங்கிக்கிட்டு இருந்தவளை போட்டு கதவை தட்டு தட்டுன்னு தட்டி எழுப்பி விட்டுட்டு இப்போ வந்து நான் தட்டவே இல்லைன்னு சொன்னா என்ன அநியாயம்? ஏக்கா கொஞ்சம் வாக்கா, அங்க வா, என்னன்னு கேளு.
ஓ ஏண்டி
உனக்கு எங்க காலையிலேயே நமக்கு எங்க இருந்து தான் தேடிக்கிட்டு வருமோ தெரியல. ம்
ஆ சொல்லு சொல்லு. அது எங்கே போனாலும் தொடுத்து வந்துகிட்டே இருக்காமல. ஊருக்கு அதாண்டா உலைய வச்சு கேட்பாளுங்க பொம்பளைய. தூங்க மாட்டாள், சும்மாவே பேசுவாளுங்க. சலையும் கட்டிவிட சொல்லவா வேணும்?
ஏன் செய்யா?
சொல்லுப்பா. போயம்மாய் இங்கே ஊர மக்கள் எப்போ எப்படி இருக்கு பேசுனா காது கேட்டு தான் இருக்கேன். அப்புறம் பேசுகிறேன், கொஞ்சம் நேரம் வச்சு பேசுகிறேன், கூப்பிட்றேன். கொஞ்சம் போன வை, நானே கூப்பிட்றேன். சரி வை. என்னம்மா சாடகம்ன்ற நேரம் பேசுமா.
என்ன செய்யா?
ஆ என்ன பையன் உடம்பு சரியில்லையா?
என்ன உடம்பு சரியில்லை செய்யா.
சரி சரி, ஊசி கொடுக்குறோமா?
நேற்று போட்டு வந்தேன், ஒரு மாதிரியா இருக்குது.
ஆ ஆ ஒரு நாள் இது மயமா மாத்திரத்தை உடம்பு மயக்கமாக இருக்கா?
ம்
எட்டு நாள் தள்ளி பிடிச்சா
காலமே தள்ளி போயிடுச்சு. நீ நாலு தள்ளுனா தள்ளாட்டி என்னப்பா ஒருத்தி அலையிறா சும்மா
காலையில் என்ன பூங்காவானா?
அது என்னமோ தெரியலம்மா. சுமதி வேற தம்பி தங்கச்சி வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறா.
ஆ கேட்டுக்கிருக்கா.
அது என்னன்னு எனக்கு தெரியல.
ஆ இல்லை காலையில்
கிட்டவா.
காலையில் தலை சுற்றுற காரணம் வேணும்ல பூங்காவனா?
ஆமா, காலையில எதுக்கு தலை போகுது?
ஆ காலையில் பொம்பளை தலை சுற்றுற காரணம் இல்லை என்னமோ சொல்லுவேன், என்னமோ ஏறுன்னு சொல்லுவேன்.
இப்ப நீ என்ன விஷயமா வந்து பிரஷரு அதெல்லாம் இருபத்தி மூணாயிரம்.
அது ஏறிச்சா? ஆ எத்தனை ஏறிச்சுவேன். ஆ
இப்ப என்ன விஷயமா வந்தீங்க?
ஏக்கா நான் தூங்கிட்டு இருந்தாங்க, கதவு டப டபன்னு த தட்டுற சவுண்டு கேட்டுச்சு.
உடம்பு முடியல சொல்.
நான் தட்டில் வைக்கேன்
ஆ
என்ன தட்டுறாங்களேன்னு கதவை திறந்து பார்த்தா அம்மா வெளில உட்காந்து ஃபோன் பேசிட்டு இருந்தாங்க.
ஆ
அதை என்னன்னு கேட்கலான்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
என்ன செய்யா?
பாய்க்க, நான் காலை தட்டில் வைக்கேன்.
ஆ என்ன
ஏன் குடும்ப கஷ்டம். விடிய போன போட்டு எங்கள் அண்ணன் பிள்ளை கோ கொண்டு அழுதா.
ஏன் மாமா என்னம்மா?
என்னம்மா அவ கஷ்டம் சொல்லி அழுதா.
ஆ
சரி உட்காந்துட்டு வந்து கொஞ்சம் கா வீட்டில் பேசினா ஆள் இருப்பாங்கன்னு சொல்லி இருந்து உட்காந்து பேசினேன். எத்தனை நேரம் பூங்கா வேணாம் என்ன என்ன என்னங்காடி கொடுமை.
நீ எதுக்கு அடுத்த கதை கேட்குற?
ஆ ஆ ஆ
அவங்க வீட்டு என்னவோ இருந்துட்டு போ, நீ ஏன் கேட்குற?
ஏன் கதவை தட்டலன்னா நான் ஏக்கா வந்து வெளியே வரேன், நான் தூங்கிட்டு இருப்பேன்ல.
காத்துக்கு அடிச்சிருக்கும் பாய்க்கா.
எப்படிக்கா கதவு காத்தடிச்சு தப டபன்னு சவுண்டு கேட்கும்.
என்னவோம்மா இன்னைக்கு ஏன் கதவு தப்பிச்சுச்சாட்டுக்குது.
ஆ
என்ன விஷயம்? என்னம்மா சண்டையா வம்பா?
சண்டை எங்கள் அண்ணன் பிள்ளை ஏ மாமியாவோடதே.
யாருக்கிட்ட? எப்படி பாரு.
ஆ
அப்புறம்
ஏன் சாம சட்டை ஒரு என்ன தே தேன்னு கேட்குறா?
ஆ
என் மாமியார் பேசுகிறா தே என்ன தேன்னு கேட்குறா? என்னத்த பேசுவ?
நீ கோளாறு சொன்னியா இல்லையா?
அதான் கொலான்னு சொல்லியிருக்கும் போதே என்ன என்னான்ட்டு நான் அவளும் பேசுவேனா பூங்காவனத்துக்கு பேசுவேனா?
ஏண்டி அவத்தான் ஏதோ குடும்ப கதை சொல்லத்தான் வந்திருக்காள்.
ஆ அவன் பிள்ளை சொல்லி அழுகுறா.
அப்புறம் நீ போய் நோண்டாட்டி என்ன அப்படி நண்டு
அது
ஆ
பறிக்கிறாப்புல?
கொடுமைதாக்கா என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலான்னு கேட்கறேன். வேற என்னக்கா?
ஐயோ அடுத்தவங்க வீட்டு கதையை தெரிஞ்சுக்க எதுக்கு தான் இன்னும் பேசுவா, இன்னும் நாலு நாளைக்கு கொலை வச்சு பேசுவான்னு கேட்குற. அது தானா அவங்களா சொல்லி வரணும் முடியும், நம்மளா போய் கேட்கக்கூடாது ஒருத்த வீட்டு கதையை.
எங்கள் வீட்டில் ஆயிரம் நடக்கும். நானும் உங்களை கூப்பிட்டேன் வாண்டு.
இல்ல சையா,
ஒன்று வடத்துலேயும் ஒன்று இடத்துல உட்காந்துட்டு இந்த ஐடியா பிடிக்கிறீங்க ஐடியா.
சையா உங்க வீட்டுல ரெண்டாயிரம் கூட நடக்கும்.
ஆ
நீ என்ன பண்ணும், உங்க வீட்டுல இடம் பத்தலைன்னா ஒண்ணு கக்கசுல போய் உட்காந்து பேசணும், இல்லாட்டி காத்தாடி மேல ஏறி உட்காந்துட்டு பேசு, பேன் காத்தாடி மேல.
ஆ ஆ
அதை விட்டுப்புட்டு என் வீட்டு திண்ணையில வந்து உட்காந்துட்டு வடம்புரி ஒண்ணு இடம்புரி ஒண்ணுன்னு அது என்ன அர்த்தம்?
நான் சொல்லட்டுமா?
ஆ
நீ கரண்ட் கட்டு.
இல்லையா?
ஆமாம்
ஏன் ஆத்தி சார்ஜர் போடலடி அம்மா. ஆ
சரியா? வேப்ப மரத்து நிழல்ல எங்கள் அண்ணன் முட்டில் எங்கள் அப்பா முட்டில் உட்காந்து பேசுறதுக்கு உங்களுக்கு ஒன்றும் நோகலை.
ஏம்மாய் நான் செத்து சுடுகாடு போற வரைக்கும் இந்த வீட்டுல அவளுக்கு சொந்தம் இருக்குதும்மா.
ஏன் மண்டை ஓந்திண்டி, ஏன் மண்டை ஓந்திண்டி.
ஆ இப்ப என்னன்னு சொல்லி பாசையா,
அதனால உட்காந்து எதை பாவாத தளிச்சா உழிச்சா சொல்லி அழுத்து.
என்னத்தான் சண்டையா அவ வீட்டுல கருமம்.
அவன் மாமியார் மறுபடியும் சண்டை வரான், மாமியார் பேசுறாளா? அப்போ மாமியார் பேசாம இருப்பா?
போன போன போட்டு கொடு அவளுக்கு.
அந்த பேசு.
நீ என்ன கோளாறு சொன்னியா இல்லையா?
அவள் நான் சொன்னேன் இரும சொல்கிறேனே, இரும நல்லா ஆள் பார்த்து சொல்கிறேன். கொலை சொல்ல உப்புங்காவன் சொல்லுவாளா?
எனக்கு தெரியாதுக்கா.
சொல்லு கோளாறு
கொலை சொல்லுவாளா? இது நம்பர் போ.
அவளுக்கு தெரியும் குடும்பம், அவ நல்லா பேசுவா.
ஆ இல்லை நீ கூட பேசு.
எனக்கு அந்த இது வராதும்மா.
நீ தான் சும்மா நோண்டி நோண்டி கேட்டா.
என்ன விஷயம்னு தான் கேட்டேம்மா.
சரி விடு,
போன் பேச தெரியாது.
சரி இந்த இப்போ ஃபோன் போட்டுக்க, நம்பர் போட்டுக்கிறேன்.
போன் போட்டு கொடு.
இந்தா இந்தம்மா தாத்தா பிள்ளை தங்கச்சிய அண்ணன் பிள்ளை இந்த பேசுகிறாப்பிளாப்பா கேளு. இந்தம்மா பேசுகிறாங்க, அண்ணம்மா தான் பேசுகிறா.
ஹலோ ஆறு ஆ சொல்லு சாமி. எதுக்கு அழுவுற? போன் எடுத்தோடனே அழுத்தாக்கா, என்னத்துக்கு அழுவுற?
அழுதே இருக்கான். ம் அப்படி போய் சும்மா வர என்னென்ன என்னென்ன பாருங்க அழுகுறா ஒரு பிள்ளை பாவம்.
ஆ எதுக்கு நீ அழுவுற? ஐயோ அத்தி கொல் சாவ போறங்களா சையா?
ஆ பாத்தியா பாக்கியா
ஏய் என்னத்துக்கு போய் நானுக்கிட்டு தொங்க போறப்ப நீ? அதெல்லாம் வேணாம்டி. அரளி கொட்டை அடிச்சு குடிக்கலாமா?
வந்தவன் பிஞ்சு சொல்லு.
ஏய் வந்தா விளக்கு மாதிரி பிஞ்சு பேர் பாத்துக்கலாமா? அதுக்கு தான் உனக்கு நாலுக்கிட்டு தொங்கவும் அரளி கொட்டை அரைச்சு கொடுக்குறது உனக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தா இருக்கும்.
ஆமா பேசாம இங்கே வந்துருந்து இங்கே வந்துருந்து
அம்பிட்டு நகையை போட்டு. ஆமா நீங்க பாரு, கோவம் தாவம் வந்தா ரெண்டு நாளைக்கு வீட்டுக்கு அடி. இங்க வந்து அங்கெல்லாம் இருக்காத.
பேசிக்கிடுவோம்.
ஆ
மாமியாரா மாமனாவா புருஷன் நல்லா பேசிக்கிடுவோம்.
என்ன கொடுமை பண்றா? உட்கார விடுறது இல்லாம நிக்க விடுறது இல்லையாமா அவளை.
ஆ
அப்படியே பறி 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 பறிக்கிறாளாம் போட்டுக்கிட்டோம் மாமியா. ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ
ஆ சரி, நேரங்காலம் சரியில்லைன்னா எல்லாம் தேடிதான் வரும் கரகம். இந்த இங்க ஒரு கரகம் வருது, இரு அப்படி லைன்ல இருமா.
ஏம்மா இது கொஞ்சம் உப்பு காரம்லாம் சரியா இருக்குதான்னு பாருங்க.
சரியா?
நாட்டு எலி ரெண்டு நெஞ்சு நெஞ்சு சளிக்கு நல்லா இருக்கும்னு சொல்லவும் ரசம் வச்சேன்.
ஆ நாட்டு எலிய,
காட்டுல புடிச்சிட்டு வந்ததுமா.
காட்டு எலியா?
ஆமா.
நெஞ்சு வலிக்கு காட்டு எலிய. ஏ மாவள இருடி தங்கம், ஒரு நிமிஷம் இரு, லைன்லயே இரு.
இதுக்குன்னா சொல்லுவீங்க விடிய எப்படி வருது?
அதான் நேரம் தெரியலன்னா கரகமும் வரும், பாடையும் வரும், பீடையும் வரும்.
ஏம்மா நேத்து காட்டுக்கு போனேன்.
ம்
சளி பிடிச்சிருந்தது, ஒரே நெஞ்சு வலியா இருந்தது.
ம்
சரி,
காட்டுலயே படுத்துக்க வேண்டியதானே, வீட்டுக்கு எதுக்கு வந்த?
இந்த எலிய ரசம் வச்சு சாப்பிட்டா நல்லதுன்னு சொன்னாங்க.
இல்லை ஒரு நாட்டுக்கோழியை பிடிச்சி அடிச்சு குடிப்பான்னு கேள்விப்பட்டோம் சளிக்கு. எலியை பிடிச்சி உனக்கா இந்த கோளாறு சொன்னவ?
ஏம்மா அதெல்லாம்
காட்டு எலிய ரெண்டு புடிச்சு நெஞ்சு
ஆ
காட்டு எலிய பிடிச்சி நெஞ்சு சளி போயிரும்.
வலிக்கு வச்சாலும் அதுக்கு இப்ப அதுக்கு எதுக்கு வந்திருக்கிற நீங்க?
உப்பு பார்க்க உடனே அப்ப நீ சாப்பிட்டியா பாய்க்கா?
உப்பு காரமெல்லாம் சரியா இருக்குதான்னு பாருங்க.
சரியா, நான் சாப்பிட்றதுக்குள்ள அப்புறம் இருக்கட்டும். உப்பு காரம் பாக்குறதுக்கு அதுல என்ன இருக்குன்னு மட்டும் பாரு. நல்லா காமிமா.
எங்கம்மா?
ஏய் காமிங்க, வந்து கரண்டியை காட்டுங்க. சரியா, அதுல உப்பு காரம் பார்க்க என்ன இருக்குது சரியா?
ஒண்ணுமே இல்லையே.
ஏம்மா கரண்டியை தான் கொண்டாந்து அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து ஏம்மா மோந்துட்டு வந்தெல்லாம் ஊத்த முடியாதுமா, கரண்டியை தான்
நாலு
அப்புறம் உப்பு எப்படி பாப்ப?
காட்ட முடியும். அப்புறம் அதுல உங்களுக்கு கொஞ்சம் போயிருச்சுன்னா
இதுல எப்படி உப்பு பாப்ப? பித்து
அட கடவுளே, இதுலயே
ஒண்ணு குழம்பு இருக்குன்னு, ஒண்ணு எலி இருக்குன்னு, மசால் இருக்குன்னு, ஒண்ணுமே இல்லையா?
இல்லம்மா சும்மா நீங்க இப்படி கரண்டி கைய காட்டுங்களேன் எப்படின்னு காட்டுறேன். அது நீங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க. ஏம்மா நீங்க தான் உங்க
இங்கெல்லாம் வந்து நின்று இன்னைக்கு நைட்டியை கலட்டிக்கிட்டு சும்மா நிர்வாண கோலத்துல தான் நீ போக போற. கொண்டு போய் உங்க அம்மா கிட்ட கொடு, உங்க ஆத்தா உங்க அக்கா தங்கச்சிட்ட கூட, அவளுங்க பாப்பா என்ன செய்யா. இதுல எதுவுமே இல்லாம நம்ம வந்து பாக்கணுமா?
ஆ
என்ன
ஏம்மா நீங்க கரண்ட் கைய நீட்டுங்கம்மா, அதுல கொஞ்சோண்டு இப்படி வைக்கிறேன்.
எதை?
கரண்டி இப்படி வச்சாவே அந்த டேஸ்ட் தெரியும்.
நீ எதையுமே வைக்க வேணாம். கரண்டி எப்ப கொடுத்தீங்கன்னா அடுப்புல கொண்டு போய் வச்சு நான் வைக்கிற இடத்துல வச்சானே இனிமே வரமாட்டேன் இந்த பக்கம். இதெல்லாம் என் செய்யா, இது நீ சிரிக்காத செய்யா.
பாத்தீங்களாம்மா? ஏம்மா ஜெயாம்மா,
இந்த தும்ப பேரெல்லாம் கொண்டாந்து விட்டுக்கிட்டு கேரகம்.
அது இப்படி பண்ணா எப்படி தாக்கா சிரிக்காம இருக்க முடியும்?
ஆ
ஏம்மா நீங்களாவது கைய காட்டுங்கம்மா.
ம். இதுல என்ன சாமி இருக்குது?
இப்படி கையை நீட்டிங்கன்னா அப்படின்னு கையில இப்படி வைப்பேன், அதுலயே டேஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சிரும்.
இங்க வாயி. என்ன இருக்குது?
ஆஹ் பாரு,
ஆ அது இப்படி
ஒண்ணுமே இல்லை. இத நான் எப்
நக்கி பாரு
இது
இதை
நீ நக்கி பாரு,
பண்ண ஏமா
எப்படி நான் நக்கி பாக்குறது?
அவ தான் சொல்றான்னு நீ ஒரு கையை நீட்டிய.
வெறுங்க உங்களுக்கு அது வெறுங்கையே,
ஆ
ம்.
எனக்கு வந்து அதுல ரசம் இருக்குது. நீங்க லேசா அப்படி டேஸ்ட் பண்ணி பாருங்க.
உனக்கு ரசம் இருக்கு சாமி, என்னது வெறும் கையின்னு எனக்கு தெரியும்ல, நான் எப்படி இதை பார்க்க முடியும்?
செய்யா.
என்னமோ சொன்ன கதையா எலி கேட்டுதான் லவுக்கு துணி அந்த மாதிரி இருக்குது உங்க கதை.
ஆ.
வந்து உங்ககிட்ட வந்து கொஞ்சம் டேஸ்ட் பாருங்கன்னு சொன்னா நீங்க குழம்பே கேப்பீங்களா இருக்குது. ரசத்தை ரசத்தோட அப்படியே தூக்கிட்டு வந்து உங்ககிட்ட வச்சுட்டுமா? நான் கொஞ்சம் இது என்னம்மா, நான் எனக்கு எனக்காக கொண்டுட்டு வந்தேம்மா.
அப்படி வச்சாதான் பார்க்க முடியும். அது பாத்துக்க.
அப்ப உனக்கு நீயே உப்பு பாரு போ. நீ எதுக்கு இங்க வந்த?
ஏம்மா சளி பிடிச்சிருக்கனால தெரிய மாட்டேங்குது.
ஏய் இங்க ஏய் உனக்கு சளியா பிடிக்கிட்டு சாணியை பிடிச்சி தொலைவிட்டு சாத்திரமே போய் என்கிட்ட அது மருந்து மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்காட்டி ஆஸ்பத்திரி போய் படுத்து தொலை என்கிட்ட.
நீங்க எல்லாம் சாப்பிட்டது இல்லையான்னு இது என்ன கதையா இருக்குது?
நாங்கெல்லாம் எலியெல்லாம் எப்படி சாப்பிடுவாங்க சாமி?
இப்ப நாட்டுக்கோழி எப்படி ரசம் வைக்கிறீங்க அது மாதிரிதான்.
செய்யா இது என்ன செய்யா இதெல்லாம்
நீ நாட்டுக்கோழி செய்யறது எலிய போய் எப்படி
நானா கூப்பிடல பாய்க்க, நான் என் கபல்ல வந்து உட்காந்து பேசுனேன்.
ஆத்திரத்துல
ஆ நானா கேட்டேன்.
ஏம்மா இந்த காலத்துல அந்த காலத்துல என்னென்னமோ செஞ்சு சாப்பிடுறாங்க. பெருக்கான திங்கிறாங்க, தவக்கலைய திங்கிறாங்க, நாட்டு காட்டுல இருக்கிற எலி சாப்பிடுறது.
எல்லாத்தையும் திருட்டு தான் உன்னைய பெத்திருப்பாளுங்களா இருக்குது லட்சணமா.
அவங்க தும்பா அவங்க ஒப்பு திங்கிறாங்க, நீ எதுக்கு அந்த விடி எங்க வந்து கழுத்து இருக்க?
ஏம்மா நெஞ்சு வலிலாம் சரியாயிருமா, நீங்க கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் மட்டும் பாருங்க, அப்புறமேல் நீங்களே கேட்பீங்க.
வேற செய்யா
நீங்க கொஞ்சம் கையை காட்டுங்க. நீங்க டேஸ்ட் பாருங்க.
இன்னைக்கு அடிக்கிற அடியில கரண்டி எங்கிட்டு உள்ள போறதுன்னு உனக்கு தெரியாம போயிடும். மரியாதை சொல்லி ஓடி போயிடாமா.
ஏமா உங்களுக்கு டேஸ்ட் தெரிஞ்சுதா இல்லையாம்மா?
நான் பார்க்கவே இல்லை சாமி, நான் பார்க்கவே இல்லை.
என்னடியே சரியா?
அங்கேயே பாரு.
கல்யாண வீட்டுக்கு வந்து முகூர்த்த கால் போடுவாங்கல்ல, போடும்போது எப்படி இருக்கும்?
ஆமாம், சாமி கும்பிட்டு ப ப- பழம் தேங்காய் வச்சு சாமி கும்பிடுவாங்க.
பதினஞ்சு நாள் கழிச்சு அந்த பந்தல பிரிச்சா எப்படி வாடி கிடக்கும்?
அப்பா
ஆமாம்.
அந்த அளவுக்கு வளர்ந்து என்ன செய்யாது பாரு, லட்சணத்தை பாரு.
என்ன
ஓ, நீ அப்படி
நான்
அப்புறம் எப்படி
வாரியா?
வேணாலும் உங்க வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வந்து செஞ்சு கொடுக்கறேன்.
ஒண்ணும் செய்ய வேணாம் சாமி.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு டேஸ்ட் பாருங்கம்மா. நான்
ஏய், இதுல டேஸ்ட் பார்க்க என்ன வச்சிருக்கிற? கோட்டால வச்சிருக்கேன், உங்க அம்மாத்தால வச்சிருக்கேன், என்ன
கரண்டி நீங்க கரண்டியை நீட் நீங்க க- கரண்டியில வைக்கிறேன், காட்டுங்க, கைய காட்டுங்க.
கையை நீட்டுவியா? கை காட்டு வாங்கினா.
நானும் இதுல என்ன செய்யா இருக்குது? என்ன அழிஞ்சு போயிருவ நீ?
ஏம்மா உங்களுக்கு அப்ப- இது ரசத்தோட மோந்துக்கிட்டுலாம் வர முடியாதும்மா.
இந்த செய்யா இருக்கு கொடு.
கரண்டியை கொண்டாந்து அதுல ஒரு சொட்டு இப்படி படுறதுதான்.
இன்னைக்கு விளக்கமாறு பிஞ்சு உனக்கு வேற பேர் வச்சு விட்டுரு, ஓடி போயிரு லாபரியே. இன்னைக்கு நீ பாக்குறியா? நீ ஓடி போயிராமா, நேரம் சரியில்லை என்ன சாத்திரமெல்லாம். எங்க போற பாடாவதியில எங்க வந்து விழுந்துகிட்டு?
ஒரு பு ஏம்மா ஒரு புள்ள அரளி கொட்டையை அரைக்குது.
நான் போய் உங்ககிட்ட கொண்டுகிட்டு வந்தேன் பாருங்க.
ஆஹ் வேற யார்கிட்ட கொண்டு வருவ நீ?
நான் உங்களுக்கு தரமாட்டேன். அப்ப நான் வச்ச ரசத்தை
வேற அப்ப யாரு வண்டி போட்டு உன்கிட்ட வாங்கி குடிக்க ரெடியா இருக்கிற இந்த சாத்திரத்தை?
நான் தரமாட்டேம்மா. உங்களுக்கும் தரமாட்டேன், உங்களுக்கும் தரமாட்டேன்.
வேணாம் வேணாம்
ஆஹ் நீயே பத்து வீடு வாங்கி குடிச்சு அழவியா இருக்கு, போய் எடுத்துக்கிட்டாங்கிட்டு.
புரியுதா?
நல்ல வழி இல்லாம, சோத்துக்கு வழி இல்லாம காட்டுல போய்.
நான் ஏதோ கிடைக்காதது கிடைச்சிருக்குது காட்டுல.
ஆஹ்
ஏம்மா நீயே சாப்பிடுமா, நீயே
உங்களுக்கும் அது உடம்பு சரியில்லைன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் நான் கொண்டு
நாங்க யாரும்
சாப்பிடுமா,
வந்தேன்.
கேட்கல உன்கிட்ட போ.
நாங்க கேட்கலம்மா. எங்களுக்கு மேய்து நாட்டுக்கோழி,
நீங்க ஃபர்ஸ்ட் கொஞ்சம்
கிடைக்காதது கிடைக்காது கிடைக்காது.
நாட்டுக்கோழி கலர் கலரா மேய்து.
ஃபர்ஸ்ட் உப்பு உரைக்குதான்னு பார்க்க தானே வந்தேன்.
தேவைப்பட்டா பாக்கிக்கிட்ட ரெண்டு பேச்சை வாங்கி கூட கோழி பிடிச்சி நாங்கள் அடிச்சுக்கிறோம். நானும் பூங்கா உடம்பு போயிட்டு வாமா.
உங்களை பார்க்க வச்சுக்கிட்டு தின்னா எனக்கு வயிறு வலிக்குமே.
நீங்க வராத.
ஐயோ வலிச்சுட்டு போகுது போ.
வேணா கொஞ்சோண்டு கொண்டாந்தாலும் இந்த அப்படி வச்சிடுறேன். அப்புறமேல நான் இல்லாதப்ப போட்டு சாப்பிட்டுக்கோங்க.
என்னம்மா
இல்ல, எனக்கு சரியில்லை, எனக்கு சரியில்லை.
ஜெயா, இன்னைக்கெல்லாம் வேற மாதிரி ஆகும் ஜெயா, இன்னைக்கெல்லாம் வேற மாதிரி ஆக போகுது.
ஆமா.
ஏம்மா ஒரு புள்ள அங்க வந்து அரளிக்கொட்டையை அரைச்சிக்கிட்டு இருக்கிறா, நீங்க அதை
ஹலோ
ஆ
விட்டுட்டு இப்போ என்னம்மா
சாமி, ஐயோ ஏன் கேக்குற?
ஆ
எங்கேயோமா எதுலயோ ஓலைய தொலைச்சிட்டாங்களா, இல்ல ஆறு கண்ணுக்கும் தெம்புடு இல்லையா, இல்ல என்னன்னு தெரியலம்மா. பூமிக்கு பத்தாம அப்படியே அலையுதுமா, அது பாட்டுக்கு அலையுது பாரு. வெறுங்கரண்டியை கொண்டாந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் நாங்க இங்க நாண்டுகிட்டு தொங்க போற முடியே. இங்க நடக்கிற விஷயத்துக்கு இன்னைக்கு நாண்டுகிட்டு நாங்க தொங்க போறோம், அரளிக்கொட்டை திங்க போறோம், ஏதோ பண்ண போறோம், வேற வழி இல்ல. ஆமா, உனக்கெல்லாம் அம்புட்டு நவையை போட்டு கொடுத்து நீ அங்க சாவறங்கிற.
டார்ச்சர் அப்படி இருக்கு எங்களுக்கு.
இங்க எதுவுமே இல்ல. சாதியில ஓட்டல, சனத்துல ஓட்டல, இனத்துல ஓட்டல, எதுலையுமே ஓட்டல. எந்த வீட்டுல இருந்து இங்க வாராடி வெறுங்கரண்டியை கொண்டாந்து உப்பு பாருங்கிறான். எப்படி பார்க்க முடியும்?
அதையும் கட்டி அழுகுறோம்.
ஆ இன்னொரு தடவை வந்து அந்த செத்து போனவங்களுக்கெல்லாம் வாயில விட்டு க நெம்புவாங்க, கரண்டியை விட்டு செய்யா சீமனை கம்மனை ஊற்றி விட்டாலும் வயிறு உப்பாம கிடக்கிறதுக்கு அந்த மாதிரி நெம்பி விட்டுரு அந்த வாயை.
ஆ ஆ
ஏற்கனவே வல்லளவா இருக்குது அந்த வாய். பாரு, இன்னும் சிரிக்காத, கேடு கட்டு போய். ஆ இங்க ஒரு கதையை சொல்ல முடியும் என்னடியே இவ்வளோ பாரு செய்யா, என்ன என் கஷ்டம் சொன்னா நீங்க எனக்கே பதில் திருப்பி சொல்றீங்களான்னு கேட்கறேன்.
என்ன சொல்ற? அதான் நல்லதுங்கிற.
உடனே சொல்லலடியே.
இங்க வசம்மா உடனே வயல உனக்கு கோளாறுன்னு சொல்றான்.
ஆ
கேளு சாமி, கோளாறு கேளு.
ஆ ஆ என்ன தாண்டி அப்படி செய்யா புடுங்கி வைக்கிறாளாண்டி பூங்காவனம்.
ஆ
நிக்க விடுறது இல்லாம, உட்கார விடுறது இல்லாம, புருஷன் கூட பேச விடுறது, எந்த நேரமும் வேலை சொல்றாளாமா.
ஆமா.
என்ன அந்த புள்ள தப்பு பண்ணுச்சா?
வேலை சொல்றாளாமா மாமி, அப்படி அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்யணும்.
அவர் கட்டி கொடுத்தா வீட்டு வேலை செஞ்சு தானே ஆகணும்.
ஆ சரி, என்ன கேளு.
ஆ
பாக்கி சேர்ந்து பேசுறத பொம்பளை பிள்ளையா பார்த்தா வீட்டு வேலை செய்யாம இருப்பாங்க.
செய்யறது தான் செய்யா. அப்ப என்ன சொன்னாலும் கேட்போம், என்ன வேலை சொன்ன?
ஆ
ஆ சரி, உன் புருஷன் உனக்கு சப்போர்ட் பேசுறானா இல்லையா? ஆ பகல் பகல்ல பேசுறது இல்லையாமா, ராத்திரி மட்டும் வந்து பேசுறாளாமா.
ம் அதுதான் பேசுவாங்க.
பகல்ல வேலைக்கு போயிருப்பாரு.
ம் அதான் காலையில அவள காலையில இல்ல காலையில சப்போர்ட்டுக்கு தேவையில்ல, ராத்திரிக்கு சப்போர்ட்டுக்கு அவன் வந்து தானே ஆகணும்.
தோட்ட தண்ணி வச்ச போவானா, தோட்டத்து வேலை பார்க்கணும், அவ்வளோ உட்காந்து பேசிட்டே இருந்தா வந்துரு சோத்துக்கு.
அதனால வந்து பேசுவான், நைஸ் பண்ணுவான்.
ம் இவன் ஒன்றுண்டா ரெண்டு ரூபா.
ஆ அதான் இந்த நீயே பேசுறியாம்மா, பேசுந்தா உங்க அத்தா பேசலாம், பேசு பேசு. அப்ப நீ என்கிட்ட கொடுக்குற கோளாறு சொல்லு, அப்ப நீயே பேசுனா அப்புறம் அப்படித்தானே பூங்காவனம் உன்னை பிடிச்சி வண்டி இருப்பா என்ன என்னன்னு. அப்ப நீ பேசுறியா, பேசு. ஆ
சரி சொல்லு கோலம், அதை தூக்கி போடாத. அது நான் தான் சொன்னேன், ஒன்றுண்டா ரெண்டு சொன்னேன்.
அந்த புள்ள எதுவும் பண்ணிக்க போகுதுக்கா?
ஆ
முட்டு கோவம் ஆகாதுமா, இதுக்கெல்லாம் பொறுமை வத்தாதுமா.
ஆ
அத்தை உடனே பேசுட்டேன். என்ன பூங்காவனா?
அப்ப அமைதியா இருசையா. உங்களுக்கு போன் அடிச்சிருக்கியா அருவு கட்டவளே?
அதனால தான் உங்க அத்தையும் ஜோடியே தரு.
ஆமா.
இவன் என்ன புடுங்க புடுங்கினாலும்
ஆ இவளுக்கு எதுக்கு போன் அடிச்ச? என் நம்பருக்காக அடிச்சு தொலைய வேண்டித்தானே. ஆ ஊரே சொல்லிட்டான். ஆ இருக்கிறதான் ஒரு குடும்பத்துல இருக்க ஒரு அத்தையா இருக்கும் தானே அவளுக்கு பதைக்குது. ஆ என்ன தாண்டி வேலை சொல்றாவ, அதையாவது சொல்லி தொலைடி. என்னடி உங்களுக்கெல்லாம் கருமம்? வீடு எங்க, வாசம் எங்க, வளவு எங்க, இருக்கிற இடம் எங்க போ அப்பா. ஆ சரி. ஆ காலையில மத்தியானம் ராத்திரிக்கு புனிஞ்சு எடுக்கிறாளாமா
எதை?
வேலை.
வேலை செய்ய சொல்லி அவளை.
ஆ
சரி செத்த நேரமா புது பொண்ணை படுக்க விடக்கூடாதா? அப்படியே செய்யா உடம்பு அசரிக்க இருக்காதா?
அப்படி என்னதான் வேலை செய்யற வச்சு முறிக்கிறா? ஏன் ஒரு பொம்பளை பார்த்தா சோறு ரொம்ப வச்சக்கூடாதா? என்ன பாக்கி அது சொல்ல நீ கோவிக்கிற?
ஆ
நம்ம பேசுனா ரொம்ப மீறிக்கிடுவா. அவளை வையி வசு வையி.
ஆ என்ன தாண்டி அப்படி சொன்னா?
அம்மா விவசாய குடும்பத்துல கட்டி கொடுத்தா எல்லா வேலையும் தாம்மா செய்யணும்.
ஆ
ஆ அதெல்லாம் எல்லாத்துக்கும் இருக்கு. வாந்தி எடுத்தாலாண்டி முப்பது நாள் தாண்டி போயிருக்குதாமா.
சரிக்கா.
அதை வாந்தி எடுத்ததுக்கு நீ என்ன வாந்தி எடுக்கிற? அந்த நாளெல்லாம் நாங்கள் எந்த வாந்தியுமே எடுக்கல அப்படிங்கிறாளாமா. சரி சொல்லுடி, அன்னைக்கு நீ வேற தீனி தின்பண்டத்தை தின்னு வளர்ந்துருப்ப, அப்பெல்லாம் மறந்து கிருந்து கலக்காம இருக்கு. இந்த நாளையில கண்டது கண்டது எல்லாம் மறந்து போட்டு கலக்குறானுங்க, அதனால எனக்கு வாந்தி வருது சேரலன்னு சொல்லு. ஆ
இங்கே நாற்பது வயசுல மயக்கம் வந்துருக்கு. அப்புறம் இருபத்தஞ்சு பிள்ளைக்கு மயக்கம் வராதா?
ஆ அதை சொல்லியும் பேசுறாளா? சரி உருடி, மாமியாரா இருக்க சொத்து சம்பாரிச்சு வச்சிருப்பா, சோத்தை சம்பாரிச்சு வச்சிருப்பா, நகையை சம்பாரிச்சு வச்சிருப்பா, நட்டை சம்பாரிச்சு வச்சிருப்பா, நாலு சாதி சனத்தை சம்பாரிச்சு வச்சிருப்பா, ஏதோ பேசிட்டு போறா. உனக்கு என்ன பிரச்சனை?
ஆ ஆ இப்போ மயக்கம் வருது இருக்காள்.
ஆ என்னத்தான் வேலை சொல்றான் இந்த சேயா?
இது எங்கே போய் சொல்றது?
அவ ஏதோ வேலை சொல்றாளம்மா, கேளு என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறான். காலையில வேலை சொல்றா, மத்தியானம் வேலை சொல்றா, ராத்திரி வேலை சொல்றாங்கிறான்.
என்னம்மா என்ன வேலை சொல்கிறாப்புல?
என்ன வேலைன்னு சொல்ல மாட்டேங்குது.
தெரியல.
எப்பா மாமியான்றா மாமியா கத்த காமிப்பா, நீ மருமக கத்த காமியே, எது பயப்படுற அவளுக்கு போய்? இப்போ எப்பா மாமியார் பயந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா? நீ இப்போ பொறுத்து இல்லை அம்பிட்டு அவனுக்கு காய்ச்சின.
சோறு கிடைக்காம போயிரு மத்தியானத்துக்கு சாயந்தரத்துக்கு நம்ம வீட்லயும் இருக்குது. அதனால தரமா சொல்லணும் என்னங்கிறத அது கரெக்டா சொல்லு செய்யா. என்னன்னு கேளு. அது எதுக்கு அப்படி சொல்ற? கெட்ட கம்மின்னு நம்ம சொல்லக்கூடாது. நம்ம வீட்டுல இருக்கிற நம்மள பார்க்க மாட்டாளா?
ஆ அதுக்காக பேசிக்காரு பழக்க.
ஆஹ் அதை கேளு, என்ன வேலை கேளு.
சரி அழுகாத அழுகாத அழுகாத. உங்கள்கிட்ட சொன்னோம்ன்றாளே, ஏன் பாய்க்கா
நாசமா போவ. என்ன வேலை கொண்டா
உங்கள்கிட்ட சொன்னோம்ன்றா?
நீ ஏன் கேளுன்ற?
என்னாடி வேலை சொன்னா உன் மாமியா உனக்கு என்னத்தான் வேலை சொன்னா? காலையில என்ன வேலை சொன்னா அதை சொல்லு, மத்தியானம் வேலை அப்புறம் கேட்கறேன். ஆ சரி, அதுக்கு நீ என்ன சொன்ன? என்ன அவளெல்லாம் எவடி புள்ள பெத்து வளர்த்தா? எவ புள்ள பெத்து வளர்த்தா அவளெல்லாம்?
நாங்க தான் பத்து வளர்த்த என்ன?
காருமத்துல.
என்னம்மா சொன்ன கோவிக்கிறா?
ஆமா, கோவிக்காம மணப்பாங்க. கொண்டு போய் கல்லை கட்டி குளத்துல எங்கேயாவது இறங்குங்க.
என்ன எதுக்கு இப்ப என்ன சொல்லிட்டாங்க உள்ள?
கான்றாது.
எதுக்கு பாக்கியம் புட்டு போச்சு?
ஆமா, காலையில எந்திரிச்சு அவ மாமியா வாச தெளினாலாமா,
என்ன சொன்ன?
வாசம் தெளிச்சு தானக்கா ஆகணும்.
அதை தெளிக்க மாட்டாளா? என்னடி
ஏப்பா காலையில எழுந்து வாச
அப்புறம் வாசம் கூட தெளிக்காம என்ன வேலை தான் செய்வாங்க?
உம் இதுக்கு வேற இந்த ராசாத்திய வேற என்ன படுக்க படுத்துட்டு விசிறி விட்டுட்டு சோறு போடுவாங்க இவள.
தொளிக்கணும், அப்புறம் சோ சோறு குழம்பு காய்ச்சணும், மாமியா மாமா ஊற்றணும்ப்பா. அப்புறம் எப்படி
இவ கதைக்கு
அதுக்கு எதுக்கு உன்னை கட்டிட்டு போகணும்?
பேசுவாங்க?
ஆ ஆ இவள என்னத்துக்கு
இப்படிலாம் பேசக்கூடாது சாமி. வாச தொளிச்சு தான் நான் பொம்பளை பிள்ளையா இருந்தால் வீடியோ வாச தொளிக்க வேண்டியதானே?
ஆமா.
அதுக்கு போய் எதுக்கு போட்டு அழுக?
நீயே பேசு, நமக்கெல்லாம் இனிமே ஆகாதுமா. என்ன வாச தெளிக்காம வேற என்ன?
ஆ அதுக்கு எதுக்கு உனக்கு போட்டு பீப்பி ஏறுது?
அப்புறம் ஏறாம பொம்பளையா பிறந்த வாச தெளிக்காம வேற யாரு வாச தெளிப்பா?
ஆ நீ தான் போய் தொளிச்சிட்டு வரணும்.
நான் புரியல.
ஒன்றும் இல்லை. சரி சொல்லுப்பா, சொல்லு சொல்லு. சரி வெளில அப்புறம் வை பேசுவோம். பாய்க்கா பாய்க்காட்டிட்டு பேச போறியா? அவன் இடத்த சொல்ல போறான். அவங்க பிபி ஏறி போய் நிற்கிறா, கோவிக்கிறா, போன தூக்கி ஏறிறா.
கொண்டாங்க.
இந்தா
சரி, காலையில வந்து வாச தெளிக்க சொன்னான். மத்தியானம் என்னடி வேலை செய்ய சொன்னா? ஆ சரியா, இவளை பெத்தீங்களா இல்ல செஞ்சாலும் உங்க அண்ணன் வீட்டுல செஞ்சாங்களா?
நான் என்ன சொல்கிறேன், உனக்கு கோளாறு சொல்லத்தான் நாங்கள் ஃபோன் கொடுத்தோம்.
ஆ ஆமா, காலையில வந்து வாச தெளிக்க சொன்னாலா, மத்தியானம் சோறு போட்டு அரிசி போட்டனால உடையில, அது வெந்துருச்சான்னு பாக்கிறதுக்கு கரண்டியில எடுத்துட்டு வான்னு இவகிட்ட சொல்றாளாமா மாமியா.
ஆ ஆ ஆ
அப்புறம் கரண்டியில பா எடுத்து தாக்கா பார்க்கணும். அது கூட செய்ய மாட்டாங்களாமா?
என்னடி செய்யா, என்ன செய்யா, நீங்க எல்லாம் புள்ள வளர்த்த லட்சணம்.
நாங்கள் பிள்ளை வளர்த்த லட்சணம்
ஆ சரி,
புள்ளைக்கு சோறு ஆக்க கத்து கொடுக்கலையாம்மா
ஆ
ராத்திரிக்கு ஆ
பாய்க்கா ஒரு கோளாறு சொன்னா கோளாறு ம்
சரியா, இந்த நீ பேசு. இவெல்லாம் எந்த வீட்லையும் பிழைக்க மாட்டான். ராத்திரிக்கு வந்து காப்பி வச்சு கொடு சாமின்னு கேட்டாளா மாமியா.
ம்
மாமியா?
இந்த மூணு வேளை காலையில வாச தெளிக்க சொல்லிக்கலாம், மத்தியானத்துக்கு வந்து சோறு எடுத்துலாம் சாமி வெந்துருச்சான்னு பார்க்கலான்ட்டு இருக்கலாம், ராத்திரிக்கு ஒரு டீ போட்டு கொடுன்னு கேட்டாலாமா காப்பி.
மதியானம் சோறு பதம் பார்க்க
இந்த வேலை கூட செய்யலைன்னா எந்த வேலை செய்யறதுக்கு உன்னைய கட்டி கொடுத்தாங்க?
என்னப்பா?
நல்லா நாலு பக்கம் கயிறு கட்டி நல்லா ஊஞ்சல்ல ஆடை கட்டி கொடுத்துருக்குறாங்க.
சரி சொல்லு சொல்லு சொல்லு, அழுகாம சொல்லு.
ஆ.
அவங்களே எப்போ எப்பட்டுருக்கா, நீ ஒன்று சொல்லாமனா அவன் நாளை சொல்லிக்கிருக்காங்க இடத்துல.
கேட்டு எந்த காலத்துலையும் பிழைக்க மாட்டான் அந்த வீட்டுல.
எதுக்கு அவட்ட சொல்லி அழுகுற? நீ வாட்டி என்கிட்ட சொல்ல வேண்டியதானே? ஆ நீ பாய் கேட்டி நல்லா விட்டுருக்கியா?
வாடி, ஏண்டி அங்கேயே நிக்கிற, போடி ஒண்ணு
ஊருக்கே சொல்லுவ நீ. சரியா? சரி பார்த்து கோளாறு, நான் இந்த கூப்பிட்றேன்.
வா.
சரி சரி பாய்க்கா.
சும்மா இந்த பூக்காரி சும்மா அதுக்கு இதுக்கு இருந்துக்கிட்டு.
ஆ
ஏம்மா நீ தான் போய் பார்த்துட்டு தான் வாம்மா என்னன்னு.
இந்தா அதான் போகணும் போகணும் போகணும்.
போய் சொல்லி புத்தி சொல்லி விட்டுட்டு வா.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் இந்த வேலை கூட செய்யலைன்னா எப்படி?
ஐயோ இது வருதுடி மறுபடியும்.
சரி, அத எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க.
ஆ
ம்.
வந்து கேட்டுட்டேன்னு சொல்லிட்டு.
என்ன பத்து
ஏதோ நான் சாப்பிடுவேன், நீங்களும் சாப்பிடுவீங்கன்னு நெனச்சு தான் கொண்டாந்து காமிச்சேன்.
ஏம்மா நீ நாய் அடிச்சு குடி, நரி அடிச்சு குடி, என்ன வேலியில போற ஓணான் அடிச்சு குடி, எதையோ குடி, எங்களுக்கு தேவையில்லை.
ம்.
நாங்க ஆறு வெறி எடுத்து இருக்குல்ல, நெஞ்சு வெளியிலும் கிடக்கல.
நான் என்ன சொல்றேன், இரு இருமா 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 பொறுமா.
ஏம்மா உங்கள பாக்க வச்சுக்கிட்டு நான் சாப்பிட முடியுமா? ஏம்மா நீங்களே சொல்லுங்க.
இப்படி போறா இப்படி போறா திரும்பி வாரா இப்படி போறா இப்படி தூங்க வேணாம். ஐம்பது எங்க உட்காந்து டிஸ்டர்பாக இருக்கு ஆளுகளுக்கு.
சரி. ஓ! அவங்களுக்கு.
அவளுக்கு அதை அவங்க சாப்பிடாம வந்து திரும்ப சொல்ல மாட்டாங்க.
ஓ! இவங்க சாப்பிட்டுருப்பாங்க. அதனால தான்
அதனால அவ போன திரும்பி திரும்பி வாராண்டா. இப்போ ஒன்னே கேட்கலாம் என்ன கேட்கலாம்
அப்போ நம்ப போயிட்டோம்னா கொண்டாந்து குடுப்பாங்கிறீங்க.
வருது, அவ சாப்பிட போறாங்க. பல்லுகள் விலைக்கு ரெடியா நிக்கிறேன்.
அவ அப்படிலாம் சாப்பிட மாட்டாம்மா.
ஆறு ஆறு பாய்க்கா நீ பார்த்த
ஆமா அக்கா. ஆ. இன்னும் பார்த்ததில்ல.
அப்புறம் அவங்க கேட்டுக்க இருக்காவ
ஏம்மா அவங்களுக்கு கொஞ்சம் குடுங்கம்மா.
அதான் அங்க தாம்மா வந்து வந்து
நீங்க
எனக்கு உனக்கு தான்
கேட்கிறா.
சாப்பிட்டுட்டு ஏம்மா நீங்க கொஞ்சம் சாப்பிட்டு அவங்களுக்கும்
கொடுக்க போறேன். உனக்கு ஏய் போடி,
பாரு பாத்தியா பாத்தியா கேட்டுக்க
குடுங்கம்மா. அப்புறம் உங்களுக்கு சேர்ந்து வச்சு தானேம்மா சொன்னேன். நாளைக்கு அப்புறம் சொல்லி சொல்லி காட்டுவாங்க. உங்களுக்கு குடுத்தாங்க, அவங்களுக்கு குடுக்கலேன்னு.
பாத்தியா புரியுதா?
எனக்கு வேணாம். எவளும் சொல்லி அவளுக்கே மொத்தத்தையும் கொண்டாந்து கொடுத்துரு. எனக்கு வேண்டாம் அந்த கிரகமெல்லாம் வேணாம். அப்படி போடி.
இல்லை நடிப்பு பாத்துக்க
நான் இப்பதான் சாப்பிட்டு பார்த்தேன்.
போலாமா?
நல்லா இருந்துச்சு.
பாத்துக்க.
நல்லா இருந்துச்சா? போய் படுத்து
ஆ.
இப்பதான் அப்படி போய் மரம் கொண்டு இல்லை கிண்ணத்துல வரு உட்காந்து மச்சு
தூங்கு போ.
நாளைக்கு நீங்க சொல்லி காட்டுவீங்களே, இந்த பாரு.
குடிச்சுப்பாங்க.
என்னத்த ஒண்ணு சொல்லி காமிக்க போற? ஒண்ணு சாத்திரமே கருமமே.
பாய்க்கா பாய்க்கா
காட்டுல எலி புடிச்சாந்து ரசம் வச்சா, அவளுக்கு தான் நெஞ்சு வலிக்கும். நமக்கெல்லாம் நெஞ்சு வலிக்காதா? கொஞ்சம் கொண்டாந்து குடுக்கக் கூடாதான்னு சொல்லுவாங்களா?
பாய்க்கா எம்மாய்
சொல்ல மாட்டாங்களாம்மா?
அது சாப்பிடுறவங்க தான் சாமி சொல்லுவாங்க. ஏ சாப்பிடாதவங்க எப்படி சொல்லுவாங்க?
ஏம்மா வாயில வச்சா மென்னு முழுங்குனா முடிஞ்சு போச்சு. இது போய் சாப்பிடுறதுன்னு அந்த விருந்தா வைக்க முடியும் இல போட்டு? ரசத்த குடிச்சிருங்க. கறிய அப்படியே சாப்பாடோட போட்டு பெனஞ்சு தின்னுங்கம்மா. இதுல போய் என்னம்மா? இதுக்கு என்ன சாமி ச சம் சாமி சம்பிரதாயம்லாம் பார்த்துக்கிட்டா
இந்த பாய்க்கா பாய்க்கா போதும்
இதெல்லாம்
செய்வாங்க?
போதும் போதும் அடிச்சதெல்லாம் போ பாய்க்கா நம்பிட்டோம் நம்பிட்டோம் நம்பிட்டோம்.
கேரகமெல்லாம் கேரகமெல்லாம் எங்க போறதெல்லாம் சாத்திரம். என்ன நம்பிட்ட? உனக்கு வேணுமா? உடனே இவளுக்கு குடி, உனக்கு குடு குடி.
இல்ல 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 இப்ப நான்
ஏம்மா உங்களுக்கு கொண்டாந்துருக்கேம்மா நெறையா.
எனக்கு எதுக்கு வேணாம், போய் தொலை சாத்திரம்.
நீங்க பாட்டுக்கு
கேரகம்.
இப்ப நானும் பூங்காவோட உட்காந்து டிஸ்டர்பா இருக்கு.
ஏம்மா நீங்க சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நெஞ்சம் இருந்தா குடுங்க.
சரி நாங்களாம் போயிடுறோம். வா பூங்காவை நம்ம போவோம்.
ஓ ஐயோ,
நீ வேண்டாம் வாங்கி சாப்பிடு.
நீங்களும் சாப்பிட்டு போங்க.
இல்ல இல்ல நீ அங்கதானே கேட்ட.
ஏம்மா இருந்தாலும் கொஞ்சம் வச்சிருப்பாங்கம்மா. எல்லாமேவா அவங்க சாப்பிட்ற போறாங்க?
இல்ல இல்ல அவன் சாப்பிட்டு நீ அவங்களுக்கு இப்ப நாங்க இருக்கோம் இல்ல அவ
உ நீங்க கொஞ்சோண்டு சாப்பிடுங்கம்மா. ஏம்மா நீங்களும் சாப்பிட்டு போங்க.
சாமி எனக்கு வந்து பிரஷர், சுகர் இருக்கு.
சங்கடா. ஆ
நான் இந்த மாரி பொருள் சாப்பிடுறத விட்டு ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது சாமி. அதெல்லாம் நான் சாப்பிடுறதில்ல.
அதுதான் கேக்கும் உடனே நல்லா. பிரஷர், சுகர்
ஆ.
கேட்க அவளுக்கு
இருக்கிறவங்களுக்கு காட்டு எலி புடிச்சு சாப்பிட்டோம்னா உடனே நின்னுருமாம்.
அதுக்கெல்லாம் நான்
ஏம்மா ஏற்கனவே ஒரு
ரெண்டாயிரம் ஏறி இருக்கான்.
தெரியாதா சாமி.
புக்ல படிச்சாங்க படிச்சிருக்கேன்னு சொல்லல?
இங்க கேளு எம்மாய், ரெண்டாயிரம் ஏறி இருக்கான் அவளுக்கு கொடு.
நானும் கேட்கல.
வேணாம் சாமி.
என்னம்மா இப்படி?
நல்லா இருப்ப என்ன விட்டுடு.
நீங்களாவது கொஞ்சம் சாப்பிட்டு போங்கம்மா.
அந்த அக்காவே பார்த்து கூடு. எனக்கு
ஏம்மா எனக்கு மனசு கஷ்டமா இருக்குதும்மா. வந்து உப்பு உரைக்குதான்னு கேட்டுட்டு போயிட்டு, அது உங்களுக்கு ம- ஏன் என் மனசு கஷ்டமா இருக்குது.
சாமி எனக்கு சுகர் இருக்கு.
ம்.
நான் இந்த மாரி பொருள் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க.
ம்.
நான் அதனால க மட்டன்லாம் கூட விட்டு ரெண்டு வருஷம் ஆகுது.
ம்.
இதெல்லாம் நான் சாப்பிடுறதில்ல சாமி.
ஆஹ.
ம்.
பெருக்காங்கறி சாப்பிடுவீங்களா?
எதுவுமே நான் சாப்பிட மாட்டேன்.
பெருக்கான் சாப்பிடலாம்.
விட்டுடு. அது எதுவுமே சாப்பிடக்கூடாது.
எலி வேற, பெருக்கான் வேறம்மா.
என்னக்கா இப்படி என்னைய பாடா படுத்துறா?
வேணா சொல்லுங்க, அங்க இன்னும் இருக்குது. பெருக்காவும் இருக்குது. கொண்டாந்து தாரேன்.
வேணாம் சாமி, வேணாம்.
கொஞ்சம் அப்படியே பெரட்டுனாப்புல வறுத்து கொஞ்சம் தாரேன், தின்னுங்க.
ம்.
சுகருக்கு அப்படி நல்லதாம்.
ஏய் போ, உன் வீட்டுக்கு போ.
தப்பு சாமி. உன் பேச்ச கேட்டுக்கிட்டு மக்கள் யாரும் சாப்பிட போறாங்க.
நீ பெரட்டினாப்புல தின்னு பெரட்டாம அப்படியே தண்ணியில கழிச்சு கூட கழிச்சு தின்னுக்க. நல்லா ஆண்ட அழகான பல்ல கொடுத்துருக்குது.
உங்களுக்கு உடம்புக்கு நல்லதுக்கு சொல்றேன் பாருங்க. எனக்கு என்ன உங்களுக்கு தெரியல. இவ்வளவு தூரம்.
உன் பேச்ச கேட்டுக்கிட்டு மக்கள் யாரும் சாப்பிட போறாங்க. கம்முனு இரு. நீ பாட்டுக்கு பெருக்கா தின்னு எலி தின்னுன்னு சுகருக்கு நல்லதுன்னு சொன்னீங்கன்னா மக்கள் அதை யாரும்
ம்.
அது எடு.
சாப்பிட்டு என்னடி இது இத்த சொட்டு வந்து விழுவுது ஏக்கா?
ஐயோ,
ஓடு, ஓடு, ஓடு அந்த பக்கம், வீட்டு பக்கம் பாரு.
ஆ, ஐயோ அம்மா, இந்த மாதிரி நான் உங்களை வந்து எதுவுமே கேட்க மாட்டேன்.
நீ எதுவுமே கேட்காத.
எது நான் செஞ்சாலும் கொஞ்சம் கூட கொண்டாந்து கொடுக்க மாட்டேன்.
ஐயோ, நீ குடிச்சினா ரொம்ப வள்ளலவா இருக்கும் உன் சமையல். பத்து ஊர் அப்படியே மணக்கும் உன் சமையல.
நான் எப்படி சமைப்பேன் தெரியுங்களா?
ஆஹ் போய் கொண்டு போய் கோத்தாளுக்கும் உங்க அம்மாத்தாளுக்கும் உங்க குடும்பத்துக்கு அங்கு மங்காளி வீட்டுக்கெல்லாம் கொடு.
இனிமே வரமாட்டேன் போங்க நீங்க.
வராத. இப்ப ஆறு உனக்கு வர சொல்லி இங்க தேங்காய் பழத்தை உடச்சி முப்பூசை கொடுக்குறாங்க. நீ வந்தே ஆகணுங்கன்ட்டு காலையில சாயந்தரம் மகாலட்சுமி என்னை வந்து எட்டி பார்த்துட்டு போன நான் கூப்பிடுறேன்னா ஆளாத்தி கரைச்சி அப்படியே ஓரமா ஊத்தி போட்டு தேங்காய் பழத்தை உடச்சு வழி அனுப்பி உன்னை வான்னு கூப்பிடுறேன்னா
சரி வா வா பாய்க்கா பாய்க்கா, நம்பிட்டோம்பா, நம்பிட்டோம் உட்காரு.
இந்தாங்க, உங்க வீட்டுக்கு கொண்டாந்த கரண்டி கூட எனக்கு வேண்டாம். புடிங்க, என் கரண்டி தான் இருந்தாலும் நீங்க வச்சுக்கோங்க, எனக்கு வேண்டாம். உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு இந்த கரண்டியை நீங்களே வச்சுக்கோங்க.
என்ன
இப்ப வேற மாதிரி ஆக போகுது செய்யா.
உங்க வீட்டுக்கு கொண்டாந்துட்டேங்க அந்த கரண்டி, இன்னமே எங்க வீட்டுக்கு வேண்டாம், வேண்டாம் அந்த கரண்டி.
வேணாமா? அதே மாதிரி என் வீட்டுக்கு வந்துட்டு இல்ல, இனிமே இங்க வராது போ.
ம். அது எப்படி சொல்லுவீங்க? நான் வர போக தான் இருப்பேன்.
என்னாடி செய்யா இப்படி உக்காந்து கலக்குறீங்க? சாத்திரங்களா பீடங்களா என்ன?
என் மாமியா கிட்ட சொன்னா அப்புறம்.
ஏய் வராத
எம்மா போமா.
வராது. காலையில வந்து எங்க போறதுன்னா இங்க வந்து
சரி பாய்க்காம்பா, கோவிக்காத.
என்ன கோவிக்காத?
எல்லாத்துக்கும் வா வணக்கம் போ.
உன் அண்ணம்மா போய் வாழ்ந்தான்னா வாழாட்டின்னு எங்க என்ன ஆச்சு?
அதை விட நான் பாத்துக்கிறேன்.
எதுக்கு போனி மொத அந்த வணக்கத்தை நீ சொல்லு, இப்ப நான் வாரேன்.
இங்க எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லு. வாங்க எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. போட்ட வீடியோ எல்லாம் ஒப்புதுன்னு பாருங்க. சின்ன சண்டையா போய் பெருசா போயிட்டோம். வாமா சொல்லுமா.
எம்மா விநாயகர் வச்சிருந்தாங்க முத நாள்ல செய்யா.
ஆ
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அந்த பக்கம் இந்த பக்கம் முன்னவனே மூத்தவனே மூவுலகும் காப்பவனே அந்த பக்கம் ஓடுச்சு.
ஆ ஆ ஆ
இந்த பக்கம் வந்து ஆஹ் கணப கணபதின் தின் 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 கணபதின் தின் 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 கணபதின் தின் தின் அந்த பாட்டு ஓடுச்சு. முத நாள் வீடியோ போட முடியல.
அதனால வீடியோ போட முடியல.
ரெண்டாவது நாள் நான் சூடானே மோகினி கை தீண்டாத மாங்கனி அப்படின்னுச்சு.
ஆ இந்த பிள்ளையார் படம் கேட்டுச்சா?
அப்புறம் தெரியல பசங்களுக்குமா அந்த மத்தியான நேரத்துல.
ஆ பசங்களுக்கு. ஆ ஆ
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பக்கம் பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு முதல் மொத்தம் கொடுத்த போது எப்படி இருந்தது?
ஆ ஆ
அடடா மச்சா மச்சாதான்.
பிள்ளையார் படம் கேட்டுச்சு.
ஆமா, இன்னைக்கு தான் எல்லாருமே ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
ஆ ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
ஆமா, அதனால இந்த வீடியோவை போட்டிருக்கோம்.
உனக்கு கொஞ்சம் குஷி ஆயிடுச்சு இன்னைக்கு.
ஆமா, குசி ஆகி போச்சு.
அவங்க ரெஸ்ட் எடுக்கும், இன்னைக்கு உனக்கு குஷி ஆயிடுச்சு. ஆமாம்.
பழைய சோறு ஊறுது சையா, இப்படி சோறு ஊறுது.
ஆ ஆ ஆ ஆ
சின்ன வெங்காயம் ஒரு லிட்டர் பால் வாங்கினேன். அப்படியே சுண்ட காய வச்சு கால் லிட்டருக்கு அப்படியே தட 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 அப்படியே கத்தியை போட்டு அறுத்தா.
அது தேவையா உனக்குன்றேன்.
ஏன்
சும்மாவே உடம்பு உடம்பு குறைக்கணும்ன்ற.
சும்மா அஞ்சாறு.
தயிர் சோறு ரொம்ப உடம்பு வரும்ல.
சும்மா கொஞ்சோண்டு.
ஆ கொஞ்சம் போல அப்படி தேன் கேட்டு விடு.
ஏக்கா தயிர் சாதம்.
மக்கள் தேன் வாங்கி கேட்டு உனக்கு.
சரியா நான் வந்து சொல்றது கேளு.
ஆ ஆ
நான் வந்து நினைச்சேன், ராத்திரி வந்து சாப்பிடாம படுத்துக்கணும், கொஞ்சோண்டு சாப்பிட்டு படுத்தோம்னா அரை வயிறா சாப்பிட்டு படுத்தா நல்லா இருக்குமாமா அப்படின்னாங்க.
ஆ ஆ ம்
அப்புறம் என்ன சொன்னாங்க ஒருத்தவங்க, நமக்கு முக்கியமானவங்க ஃபோன் போட்டு, ஐயையோ அப்படி நினைக்காதீங்க தப்பு, அப்படி இருக்கக்கூடாது, காலையில நேரத்துல சாப்பிடாம இருந்தாலும் வயிறு போடுமாமா.
ம் ஆ ஆ ஆ
அப்படி
ஆ பத்தியா?
முட்டைக்கோசு வந்து பாமாயிருமாமா உள்ளார கேஸு.
ஆ ஆ
இப்ப நாலு முட்டைக்கோசு உள்ள போனா அவர் பெருசா தானே தெரியும்.
அது பெருசாக தானே தெரியும்.
அதனால காலையில நேரத்துல சாப்பிட்டுக்குமாமா, நைட்டு கூட அரை வயிறா சாப்பிட்டு படுத்துவா.
சாப்பிட்டுக்குறோம்.
அப்படித்தாம்மா.